ஆண்டாளின் திருப்பாவை பாசுரம் பதினெட்டு உந்து மதகளிற்றன் உந்து மதகளிற்றன் ஓடாத தோல்வழியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தம் கமலும் குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழி அழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பெயர்பாட செந்தாமரை கையால் சீரார் வளை ஒழிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோர் எம்பவாய் பொருள் மதநீர் சிந்தும் யானைகளை உடையவனும் போரில் பின்வாங்காத தோல் வலிமை உடையவனுமான நந்தகோபனின் மருமகளே நப்பின்னை பிராட்டியே வாசனை சிந்தும் கூந்தலை உடையவளே உன் வாசல் கதவை திற கோழிகள் கூகும் ஒளி நாலாபுரத்திலிருந்தும் கேட்கிறது குறுக்கத்தி கொடியின் மேல் அமர்ந்து உயிர்கள் பாடத் துவங்கிவிட்டன பூப்பந்தை போன்ற மென்மையான விரல்களை கொண்டவளே உன் கணவனின் புகழ் நாங்கள் வந்துள்ளோம் மாறாத உன் அழகிய வளையல்கள் ஒழிக்க செந்தாமரைக் கையால் உன் வாசல் கதவை திறந்தால் எங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும்